நாங்கள் இப்போ ஆசிரியத்தில் எங்கப்பா?
சரி, ஆசிரியத்தில் எங்கத்துக்குள்ள போவோம். என்ன இன்றைக்கு யாரோ இதயத்தின் எல்லைகளை விரிவடையச் செய்து எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றுவோம்.
ம். ஆ,
இதயத்தை எல்லைகளை நாங்கள் இதயத்தை திறந்து வைப்போம்.
எனக்கு
எனக்கு உனக்காக என்னுடைய இதய வாசல் இன்றும் திறந்திருக்கும்.
ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வருது.
என்ன
இந்த இஸ்லாமிய பாட்டு ஒன்று.
என்ன
இன்னல் இடரேதும் எவர் தந்தாலும் இன் சொல்லால் உன்பசமாக்கு.
எவர் தந்தாலும் இன் சொல்லால் உன்வசமாக. இன் சொல்லான் முக்கியம். உண்மையிலே அது உண்மை. இன் சொல்லால எதையும் வெல்லலாம். என்ன இனிய சொற்களை பாவிக்கணும்.
இன்னல் இன்னல் இடர் யார் தந்தாலும்
ஓ, அது என்னண்டு சில நான் நினைக்கிற அந்த இன்சொல் வராததுக்கு காரணம் சில வேளை அடிப்படையிலே ஒரு ஆளை புட்டியாட்டி கரைச்சல் என்ன அது குடும்பத்திலேயும் இருக்குது, எல்லாருக்கையும் இருக்குது.
வராது. எல்லா இடத்துலையும் இருக்குது.
என்ன அடிப்படையில் புடியாவிட்டா கரைச்சலாக போடும்.
அது அந்த இப்படியும் இருக்குது தானே, என்னது பிடிக்காத பஞ்சாது கையை தொட்டாலும் குத்தம், காலை தொட்டாலும்
ஓ ஓ வேண்டாம், அது வடிவா சொல்கிற பாச உனக்கு இந்த தமிழ் வடிவா, இந்த தமிழில் எங்கண்ட பேச்சு மொழி வேண்டா பெண்டாட்டி கால் பட்டாலும் குற்றம் கைப்பட்டாலும் குற்றம் ஆகும்.
அந்த அப்படித்தான்
அது பாவம். அதுக்காக அப்படியே எல்லாத்துக்கும் உப்பு இல்லைன்ற உப்பை உப்பு இல்லைன்ற எல்லாரும் கூடுன்ற சும்மா அங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக இருக்கும். இது அதில் விருப்பம் இல்லை ஒன்றுன்னு எல்லாம் பிரச்சனை.
எல்லாத்தையும் பிரச்சனை.
உனக்கு உன்னில் எனக்கு என்னில் விருப்பம் இல்லாட்டி நீ என்னில் எரிஞ்சு பாய் நடுக. அது மாதிரி தானே.
அதான். ம்.
அதை நேரே சொல்லிவிட்டா சரி, உன்னில் விருப்பம் இல்லை அடக்கப்பா, இதுதான் விருப்பம் இல்லை உன்னில் எனக்கு, நீ திருத்துறாண்டா இது அல்லாட்டி சரி வராது போ அப்படி சொல்லி விட்றோணும் நேர நேரம்.
டிவோர்ஸை கொடுத்துட்டா அனுப்பிவிடணும்.
ஓ சரி, இது ஓ தன்பாட்டில் வலிக்கிட்டு இப்படியே திரிகிறது.
அது என்ன பண்ண புழுங்கி கொண்டு இருக்கக்கூடாது.
புழுங்கக்கூடாது, புழுங்காதேங்கோ. புழுங்குனா கரைச்சல். அது என்ன மனசு புழுங்கி விட்டுதாண்டா உள்ளுக்கெல்லாம் புழுங்கிடும், உறுப்புகளெல்லாம் கலண்டை விழுந்து போடும்.
ம்.
புழுங்கி பேருந்து உறுப்பு கலண்டு விழுந்து போச்சுன்னு போடும் எல்லாம் எங்கள்கிட்ட வசதி இல்லை. சரியோ, எனக்கெல்லாம் கிட்டி கலண்டா ஒருத்தருக்கும் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஓ அப்படியே போக வேண்டியான என்ன பேருந்து 1 கோடி 2 கோடி யார்கிட்ட போகிறது?
அதானே கஷ்டம்தான்.
காட்டாவுளே. ஆஹா, குடும்பத்துக்கே சொல்ல மாட்டேன். அதில் மௌனமே இருந்துடும். மௌனமாக இருந்து நைஸாக போய் சேர்ந்துடணும் இல்லையே. ஓ அப்போ இது பிடிக்காமல் இருக்கக்கூடாது இல்லை.
ம்.
இன்னும் பலத்த அவமானங்களை சந்திக்க நேரிடும். ஆசிரியர்கிட்ட கதையை கேள்.
ம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பை இரா சம்பந்த திட்டமிட்டு உடைக்கின்றார்.
ம்.
கூட்டமைப்பை உடைப்பது தமிழ் மக்களின் அரசியலை பாதிக்கும் என்று இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்து எவரும் எழுந்து நின்று கூறவில்லை.
ம்.
என்னடா இரா சம்பந்தம் இருக்கிறாரே, திட்டமிட்டு உடைக்கிறாரா
ம். <laughs> ம். அது முதல் முதல்.
நின்று கூறவில்லை. அவ்வாறு கூறியிருந்தால் அத்தகையவர்களை மௌனிகளாக்க தமிழரசு கட்சிக்குள் ஒரு கூட்டம் இருந்தது அப்படி சொன்னான்.
ம்.
இப்போது அந்த கட்சி உடைந்து போயிற்று. கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இன்னமும் தங்கள் கட்சியை உடைப்பதற்கு சதிவேலை செய்கிறார்களே அன்றி அந்த கட்சியை மீட்டெடுத்து தமிழ் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக்குவோம் என்று நினைக்கவில்லை. அப்படியே உடைஞ்சு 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 2-3 துண்டு உடைக்க அதே உடைஞ்சு விடுவோம்னு பார்க்க நிற்கிறாங்க ஆசிரியர்கிட்ட.
எல்லாத்தையும் சுக்கு நூறாக்க போகிறாங்க.
அப்போ இவங்களை என்ன, இவங்களை எல்லாரும் இப்போ மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த என்னடா போராட்டம் நடந்தாங்க, அரகலை மாதிரி துவங்கணும்.
அரகலை
தமிழ் மக்கள் அரகலை ஒன்று துவங்கினா தான் விளையாட்டு தெரியும், மக்கள் போராட்டம்.
மக்கள் போராட்டம்.
என்னடா அப்ப நம்ம நாங்கள் சொல்றத கேட்கினம் இல்லை போட, என்ன நான் எதுவும் கேட்பினம் பார்த்தேன். ஒரு காலத்தில் இலங்கை தமிழரசு கட்சியை தமிழ் மக்கள் தங்களின் சொத்தாக நினைத்தனர். பதவி, கட்சி, உறுப்புரிமை, மத்திய குழுவில் அங்கத்துவம் என்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் கட்சிக்காக தங்கள் உயிரையும் கொடுப்பதற்காக தயாராக இருந்தனர். ஓ, அப்படித்தான். கட்சி தலைவர் தந்தை செல்வநாயகம் சுகவீனம் இட்டிருந்தாலும் தலைமைக்குரிய மதிப்பை கொடுத்து அமிர்தலிங்கம் போன்ற தலைவர்கள் தமிழரசு கட்சியை கட்டி காத்தனர்.
ம்.
ஆனால் என்று தமிழரசு கட்சி இரா சம்பந்தரன் கைக்கு போனதோ அன்று தொட்டது நாசம். ஐயோ சிவபெருமானே சிவபெருமானே, ஒரு இறந்த மனிதனை குற்றம் கூறுகிற அளவுக்கு ஆட் பண்ணி விட்டாயே எங்கள் ஆசிரியரையும். என்ன எவ்வளவு நொந்து இருக்கிறார் எங்களுடைய ஆசிரியர் இல்லையே, ஒரு இறந்த ஆத்மாவை என்ன பார் இப்படியெல்லாம் சொல்ல வேண்டியா இருக்கு என்ன கடவுளே.
ம்.
அப்போ எவ்வளவு நாசம் நடக்குது என்ன
நடந்திருக்கு.
கடவுளே. மாவை சேனாதிராசா போன்றவர்கள் பாராளுமன்ற பதவிக்காக சம்பந்தரை எதிர்க்க திட்டாணியற்று நின்றனர்.
ம்.
பதவிக்காக அவருக்கும் பேச்சுதான்.
அவருக்கும் பேச்சு விழுது.
அவ என்னென்றால் திராணியற்று தன் தன் பதவிக்கு இருக்கணும் என்று.
ம்.
என்னடா விட்டுட்டு போட்டேன் நான்.
<laughs>
ஈற்றில் தமிழரசு கட்சி மாவை சேனாதிராஜாவுக்கு மாரகமாயிற்று. அவருக்கே அது பிரச்சனையா போச்சு.
ம்.
என்ன செய்வது? வடக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அத்தேர்தலை எதிர்கொண்டதால் தமிழ் மக்கள் எழுச்சி கொண்டு வாக்களித்தனர்.
ம்.
கூட்டமைப்பாக இருந்தது. கூட்டமைப்பு ஆக்கினது யாருன்னு தெரியும் தானே? தெரியும் உனக்கு. 2009க்கு முன்னுக்கு உள்ள ஆட்களுக்கு தெரியும் என்ன யார் உருவாக்குனது, ஏன் உருவாக்குனது, என்னத்துக்காண்டு.
ம்.
இதில் அங்கவீனமுற்றவர்கள் நடந்து தவழ்ந்தும் சென்று வாக்களித்ததை பார்த்தபோது நெஞ்ச நெகிழ்ந்து போனது.
ம். வெளில வைக்கணுமன்றக்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பை
ஏழாதாக்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று போட்டிருக்கு, அது ஒரு ஒற்றுமையின் சின்னம் ரெண்டு போட்டு தவண்டு போய் கூட போட் போட்டவையா தூக்கி கொண்டுலாம் போகிறவங்க கூட வயது போகிற ஆட்சியே தூக்கி கொண்டு போகிறவங்கள எனக்கு தெரியும்.
பார்த்தீங்களா?
ஓ, ஆனால் குறித்த வடக்கு மாகாண சபை எங்கன நடத்தப்பட்ட என்பதை உலகம் நன்றறியும். இன்றைய கேளிக்கைகளுக்கும் நக்கல் நையாண்டிகளுக்கும் ஆளாக நாங்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம்.
ம்.
வேதனை வேதனை அமைச்சரே, வேதனை வேதனை, எங்களுடைய அரசு இப்படியாகிவிட்டதே.
<laughs> ம்.
அன்று வடக்கு மாகாண சபையை சிறப்பாக வழிப்படுத்துகின்ற பொறுப்பை அவைத்தலைவர் கொண்டிருந்தார் முந்தியா.
ம்.
எனினும் அவருக்கு முதலமைச்சர் பதவியில் இலக்கு வந்தபோது இரவோடு இரவாக ஆளுநர் அலுவலகத்துக்கு சென்று நம்பிக்கையில்லா பிரேரணையை ஆளுநரிடம் கையளித்தார். ஐயோ, அவைத்தலைவராக இருந்தது. நாங்கள் ஏன் சொல்லுவான் பேரே, ஆசிரியரே சொல்ல இல்லை, நாங்கள் சொல்லக்கூடாது, சரியோ? எல்லாரும் புரிஞ்சு கொண்டா சரி.
ம்.
பதவிக்காக போய் நம்பிக்கை இல்லாத பிரேரணையை கொண்டே கையெழுத்தார். ஐயோ, கூடவே மாகாண சபையில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எஸ் தவராசாவும் உடன் சென்றிருந்தார் என்றால் தமிழரசு கட்சி தனக்குத்தானே வினைவைத்துக் கொண்டதென்பது தெரிகிறதல்லவா?
எதிர்கட்சிக்காரன் கூட போயிருக்கிறார்.
அதிலே போயிருக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த அளவுக்கு அப்போ விளங்குதான் உனக்கு என்னண்டு?
ம். ம். கதைக்கே கஷ்டமாக இருக்குது பாருங்க.
இதன் விளைவைத்தான் கடந்த 25ஆம் தேதி யாழ்ப்பாண செயலகத்தில் அவைத்தலைவர் அனுபவித்துக் கொண்டார். இப்போ விளங்கிட்டாரு அண்டி விட்ட விஷயம் முடிஞ்சு.
<laughs>
என்னது காட்டுச்சோதியா மனுஷன், சும்மா இருந்த மனுஷன். அடை கிடந்த மெக்க தூக்கி கதைச்சிக்கலாம், அல்லது கையேற்றி போட்டு ஒரு குழம்பி சொல்லிக்கலாம். என்னடா கடவுளை இப்ப
ம்.
அவைத்தலைவர் அனுபவித்துக் கொண்டார். முடிஞ்சது கதை.
ம்.
ஆக இனியேனும் தமிழரசு கட்சியின் ஒற்றுமை பற்றி சிந்திக்காவிட்டால் இன்னும் அந்த கட்சி பலத்த அவமானங்களை சந்திக்கும் என்பது நிர்திட்டமான உண்மை. இன்னும் இருக்கோ ஐயா உங்களுக்கு இது மானம் அவமானப்பட?
<laughs> அதானே.
இனியாவது கட்டி எழுப்ப மாட்டீங்களோ? ஏன்றா பதவி பதவி என்று ஆசைப்படுறீர்கள் ஐயா? ஏன் ஐயா இந்த பதவியை வச்சுக்கொண்டு என்னையா செய்ய போறீர்கள்? அல்லது நீங்கள் ஒன்று கேட்கலாம், பதவியிலே ஆசை இருந்து பதவியை உழைக்கிறதுக்குன்னா மக்கள்கிட்ட கேட்கலாம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசு தாங்கன்னு சொன்னாலும் பரவாயில்லை, ஜனம் கொடுத்தாலும் பரவாயில்லை, இப்படியெல்லாம் ஏன் ஐயா என்ன தமிழரசு கட்சியின் ஐயோ எனக்கு தமிழரசு கட்சி இப்படியெல்லாம் சொல்ல வேதனையாக இருக்குது, என்ன நெஞ்சு தாங்குது இல்லை.
<laughs> அது கஷ்டமாக இருக்கு.
இறந்த ஆத்மாக்களை கூட கொண்டு வந்து கதைக்க வேண்டிய ஒரு கட்டத்தை உருவாக்கி விட்டீர்கள் தமிழரசு கட்சியிலே உள்ளவர்கள்.
ம்.
என்ன இதோடையாவது நீங்கள் ஒற்றுமையாக வேண்டாமா?
ம். ம். திருந்தோணும் இதோட.
திருந்தோம், எங்க எத்தனை தான் சொல்கிறோம், திருந்துங்கோ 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 ஒற்றுமையாங்கோ என்று நாங்களும் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.